வணக்கம் மக்களே. இன்னைக்கு நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்ல போறேன். பீகார் மாநிலத்தை பார்த்து நம்ம எல்லாம் கிண்டல் பண்றோம். நல்லா நினைச்சு பாருங்க, பீகார் மாநிலத்துல கடந்த ஒன்பது வருஷமா பூரண மதுவிலக்கு அமல்படுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல அங்க பூரண மதுவிலக்கு அமல்படுத்தி அதுல இருந்து இது வரைக்கும் அவங்க வந்து அந்த நடைமுறையை கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுல இன்னும் TASMAC திறந்திருக்கு. ஏன் தெரியுமா? பீகார்ல பெண்கள் எழுந்து நின்னாங்க, குடும்பத்தை காப்பாற்றணும், பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வளமான வாழ்க்கையை கொடுக்கணும், நல்ல கல்வியை கொடுக்கணும்னு. அதுக்காக அரசு பெண்களோட ஓட்டு எல்லாமே நிதிஷ்குமார் அவர் முதலமைச்சருக்கு கிடைச்சிச்சு. அவர் அதை அதோட வேல்யூவை தெரிஞ்சு பெண்களோடு அந்த ஒரு பூரண மது விலக்குன்னு சொன்ன ஒரு காரிய ஒரு காரணத்துக்காக தான் அவர் அவங்க ஓட்டே போட்டாங்க. ஓட்டு ஃபுல்லாக பெண்கள் ஓட்டு தான் அவர் நிதிஷ்குமார் ஜெயிச்சது காரணமே. இது வரைக்கும் அவர் ஒரு சக்சஸ்ஃபுல் சிஎம்மாக இருக்காரு. அவர் ஒரு அரசியல் சாணக்கியம் அந்த ஊர்ல. ஆனால் தமிழ்நாட்டில் நினைச்சு பார்க்க முடியுமா சொல்லுங்க? இன்னைக்கு தமிழ்நாட்டில் மதுவால் ஏற்படுற ஒவ்வொரு நாளும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நாளும் என்னென்ன ஆயிட்டு இருக்கு உங்களுக்கு தெரியாம இல்லை, எல்லாம் உங்களுக்கு தெரியும். வீடியோ வைரல் வர்றது, வீடியோ நடக்கிற எல்லா விஷயங்களும் இன்னைக்கு பாருங்க. காரணம் மதுதான். தமிழ்நாட்டுக்கு வருமானமே மதுக்கடையில இருந்தா வருது. ஆனா ஒண்ணு, மக்கள் மனசு மாறினா, மக்கள் திரும்ப சொல்ற கேளுங்க, நீங்க மக்கள் மனசு மாறினா மட்டும்தான் முடியும். முக்கியமா பெண்கள், அதே மாதிரி குழந்தைகள், அப்பாவை திருத்தலாம். இப்ப பல பெண்களும் இதுல இந்த மது ரொம்ப கஷ்ட சொல்றது கஷ்டமா இருக்கு. ஆனா உண்மை இதுதான், நான் சொல்றேன் உண்மை இதுதான். பெண்கள் மது குடிக்கிறத பத்தி நான் ஒரு தனியா ஒரு வீடியோ போடுறேன். அது எத்தனை பர்சன்டேஜ், எந்தெந்த மாநிலத்துல எவ்வளோன்னு மிக மன வருத்தத்தோடு தான் அந்த பதிவை நான் போடுறேன். நம்ம ஊரு பாருங்க தோழரே. ஆனா இதுல என்ன ஒண்ணுன்னா, ஒரு மூத்த பத்திரிகையாளர் பீகார்ல போறாரு, அவருக்கு நல்ல மரியாதை உண்டு. அங்க போய் விளாக் பண்றாரு. அவரு சொல்றாரு, நான் விளாக்கே பண்ண மாட்டேன், நான் வந்து விளாக் பண்றேன் அப்படின்ட்டு எவ்வளவு கேவலப்படுத்த முடியும் பீகாரை பத்தி பேசுறாரு. அண்ணா நீங்களே நினைச்சு பாருங்க, கரெக்டா நீங்க சொன்னது நம்ம ஊர்ல நினைச்சு பார்க்க முடியுமா? மதுவிலக்கு உண்டாக்க முடியுமா? நான் எந்த அரசாங்கத்துக்கும் சப்போர்ட்டும் பண்ணல, அவங்களுக்கு எதிராக பேசல. தமிழ்நாட்டுல நம்ம நினைச்சு பார்க்க முடியுமா? தப்பு நம்ம மேலே இருக்குல்ல. நம்ம குடிக்காம இருந்தோம்னா கவர்மெண்ட் யோசிக்கும், நம்ம வீட்டுல பெண்கள் சொல்றதை கேட்டாலும் யோசிக்கும். நம்ம கள்ளக்குறிச்சி மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா கவர்மெண்ட்டே பயப்படுது. அப்ப காரணம் யாரு? நம்ம தானே.
மெயின் காரணம் நம்ம தான். மக்களை விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோ நான் போடுறேன் தோழரே. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம்.